ஹாய் அன்பு நெஞ்சங்களே, தண்ணி இல்லைன்னா வாட்டர் can. நான் வந்த டைம் மணி இப்போ மூணு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கிறத நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு முடி வளர வைக்கிறதுக்கான முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன முக்கியமான வீடியோ, அதுக்கு என்ன தேவை, என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
என்னடா இவன் முடிக்கு ஏதாச்சும் சொல்லுவான்னு பார்த்தா கடுண்டி போடுறானா இல்லை கருப்பட்டி காப்பி போடுறானா அப்படின்னு பார்க்காதீங்க. இது கடுட்டி இல்லை, கருப்பட்டி காப்பியும் இல்லை. இது நம்ம முடியை வளர வைக்கிறதுக்கான ஒரு டானிக். அதாவது நம்ம முடியை வளர வைக்கிறதுக்கு முக்கியமான டானிக்னு சொல்லணும். இந்த ஹேர் டானிக்கை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ஹேருக்கு சரியான டானிக் கிடைச்ச மாதிரி இருக்கும். உங்கள் முடி உதிர்வது தடுக்கும், உங்கள் முடி வளர்கிறதுக்கு தூண்டும், உங்கள் முடி அடர்த்தியாகவும் அழகாகவும் நீளமாகவும் வளர்கிறதுக்கு இந்த டானிக் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டானிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள், நீங்களே ரிசல்ட்டை உணர்வீங்க. அப்படி என்னடா ஹேர் டானிக் இது, அப்படி இந்த ஹேர் டானிக்கில் என்னடா இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. இந்த ஹேர் டானிக் செய்ய நீங்கள் வந்து ரொம்ப பொருள் செலவு செய்ய வேண்டாம், ரொம்ப செலவு செய்ய வேண்டாம். நம்ம வீட்டில் கிடைக்கிற சின்ன பொருள் தான். இந்த சின்ன பொருளை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய முடி கிடைக்கும். இந்த சின்ன பொருள் என்னென்னா நம்ம வீட்டில் கிடைக்கிற சின்ன வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயத்தை பார்த்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை போடணும்னா சின்ன வெங்காயம் நம்ம போட தேவையே இல்லை. சின்ன வெங்காயத்தை நீங்கள் க்ளீன் ப உரித்து எடுத்துக்கோங்க. உரித்து எடுத்து நீங்கள் சின்ன வெங்காயத்தை வேறு ஏதாட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னடா இவன் சின்ன வெங்காயத்தை எடுத்து சொல்லிட்டு அதை வேறு எதுக்காட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறானே, இப்போ என்ன தான் செய்ய போகிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன வெங்காயம் நமக்கு தேவையில்லை. சின்ன வெங்காயம் மேலே ஒட்டிகிட்டு இருக்க தொலி தான் நம்மளுக்கு தேவை. அதாவது கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்கிறார் இல்லையா, பழம் வேண்டாம் எனக்கு தொலி தான் முக்கியம், தொலி தான் எனக்கு தேவை, தொலி சாப்பிட்டா தொலி சத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரி தான் நம்மளுக்கு சின்ன வெங்காயம் தேவையில்லை, சின்ன வெங்காயத்தோட தொலி தான் தேவை. அதனால் நம்ம சின்ன வெங்காயத்தோட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் உள்ள தொலியை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், தொலியை எடுத்தாச்சு. இந்த தொலியை வச்சு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். அதாவது ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் வந்து ஒரு தண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியை பாருங்கள், ஒரு டம்ளர், இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. டம்ளர் தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேயிலை இருக்கும் பார்த்தீங்களா, உங்கள் வீட்டு தேயிலை வச்சுருப்பீங்க, எல்லோரும் காலைல டீ போடுறதுக்கு வச்சுருப்பீங்க. அந்த தேயிலையை வந்து கொஞ்சம் தட்டிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தட்டிக்கோங்க. அது கொஞ்சம் சூடானோன்னா அதோட சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்க தொலி, அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துங்க. நல்லா உங்களுக்கு வதங்கும் பாருங்கள், நல்லா வந்து ஸ்மெல்லு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி வற்றணும் நல்லா. இப்போ அடுப்புலேருந்து எடுத்து ஆற வச்சாச்சு. ஆறு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஒரு அரிப்பை வச்சு நீங்கள் அரிப்பு எடுத்துக்கோங்க. அரிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து தலைக்கு ஒரு டானிக் மாதிரி கரெக்டாக கிடச்சிரும் உங்களுக்கு. பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து வடிகட்டி எடுத்து வச்சிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு ஒரு டானிக் மாதிரி வந்துருச்சு. இது இதை நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சிக்கலாம். இதை நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி செ செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் முடி உதிர்வது தடுத்து உங்கள் முடி லாங் ஹேராகவும் நல்ல அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர்கிறதுக்கு இது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.